ranipet மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் கத்தியவாடி ஊராட்சி அரசு தொடக்கப்பள்ளியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் குருநாதன் தலைமை தாங்கினார். கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது, மக்கள் திட்டமிடல் இயக்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கான கணக்கெடுப்பு உரிமைகள் திட்டம், ஜல்ஜீவன் இயக்கம் மற்றும் இதர பொருட்கள் குறித்து பொதுமக்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இந்த கிராம சபா கூட்டத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த கிராம சபா கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் குடிநீர் பிரச்சினை, பட்டா விவகாரம் உள்ளிட்டவை குறித்து முன்வைத்து பேசினர். இதையடுத்து அமைச்சர் ஆர் காந்தி பேசுகையில், கிராம சபை கூட்டம் என்பது கிராமத்தில் நடைபெறும் திட்டப்பணிகள் நடைபெற்றுள்ளதா, ஏதேனும் பிரச்சினைகள் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள மக்களுக்கு ஒரு வாய்ப்பாக உள்ளது என்றும், இதனை மக்கள் தக்க முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், அரசின் திட்டங்களை பெறும் வகையில் இதுபோன்ற கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். மேலும் தமிழக முதல்வர் உள்ளாட்சிக்கு முக்கியத்துவம் அளித்து பொதுமக்களின் நியாயமான கோரிக்கைகளை எவ்வித கட்சி பேதமின்றி உடனுக்குடன் நிறைவேற்றி வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
கிராம சபை கூட்ட நோக்கமே கிராமத்தில் இருக்கிற பணிகள் என்ன பண்ண பணிகள் பண்ணியிருக்கிறோம், இன்னும் எது எது தேவை, என்ன குறைகள் இருக்குது, அது கேட்கறதுக்கு தான் இந்த கிராம சபை கூட்டங்கள். அது இதுக்கு முன்னெல்லாம் நடக்காது இருந்தது. நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிராம சபை கூட்டங்கள் முக்கியமாக நடக்கணும். அது உள்ளாட்சி, உள்ளாட்சிக்கு தான் முக்கியத்துவம் இந்த அரசு.
நிறைவாக ஐந்து தூய்மை பணியாளர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் தூய்மை பணி ஆடைகளை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். பின்னர் ஓவிய போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தூய்மையே சேவை திட்டத்திற்கு ஐநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டது. குழந்தைகளுக்கு எதிரான சமூக தீமை நிராகரிப்பு மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதையடுத்து வாலாஜா வன்னிவேடு அகஸ்தீஸ்வரர் கோவிலில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சமபந்தி விருந்தில் அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் அமர்ந்து உணவு சாப்பிட்டனர். இந்த நிகழ்ச்சிகளில் திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன், துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார், உதவி இயக்குனர் ஊராட்சிகள் சுதா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சைபுதீன், வெங்கடேசன், வட்டாட்சியர்கள் பாக்கியலட்சுமி, அருள் செல்வம், நடராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் குருநாதன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.